இயற்கை படைத்ததை எல்லாம் பாவி மனிதன் பிரித்து வைத்தானே. மனிதன் மாறிவிட்டான், மதத்திலேறிவிட்டான். ஆந்திரா, ஆந்திரா தேசம். கால் ஒன்று வாடா தம்பி. ஓ
ஆந்திரா தேசம் பக்தர் வாங்க.
லாங்குவேஜ் ப்ராப்ளமா? உட்கார். நிலை மாறினால் உட்கார். உன்னுடைய கட்டுமனை பக்கத்தில் போனேன். வீட்டின் அருகிலே பக்கத்தில் ரைட் சைடில் ஒரு அம்மன் கோயிலும் எதிர்த்தாப்புல ஒரு விநாயகர் கோயிலும் உண்டு. இருக்கா? இடைப்பட்ட காலத்தில் தொழில் சம்பந்தமாக மன வருத்தமும் கடன்படக்கூடிய வேதனையும் நடந்ததுண்டு. கேட்டா? இப்போதைக்கு வேறொரு தொழில் நடத்துவதற்காக ஒருவரோடு பழகி ஒரு எண்ணம் இருக்கிறது. அது நிறைவேறுமா, எதிர்காலத்தில் சரி வருமா வராதாங்கிற மனதில் குழப்பம் உண்டு. கேளு. அது குழப்பப்பட வேண்டிய அவசியமில்லை. 6 மாதங்களுக்கு பிறகு அற்புதமாக நடக்கும் என்பதே வாக்கு. இப்போ கால் வந்துட்டு வரலாம். இப்போ அவன் ஒரு இடத்துல எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான் அமௌண்ட்டு, அது கிடைக்குமாங்கிறது அவன் எண்ணம். கேளு. கவலைப்பட வேண்டாம், எல்லாமே நல்லா நடந்துடும், வெற்றியாகி வருவேன். வெற்றி உண்டு. இந்தா சக்தி தருவார். கருப்பசாமிக்கு தருமபுரி காசே தான் கடவுள் அப்பா, கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா.
தருமபுரி, தருமபுரி பக்தர் வாங்க. தருமபுரி, தருமபுரி.
தருமபுரி தன் பிள்ளையை பற்றி மன வருத்தத்துடன் கேட்டு வந்த மகன் யார்? வாப்பா, என்னப்பா உன் பிள்ளைக்கு பிரச்சனை? கால் வந்துட்டு வா. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம்.
இல்லை ஒரு பிள்ளை என்று. இன்னைக்கு இவ்வளவுதான் ஐயா, ஓசூருக்கு உத்தரவு. இனிமே நாளைக்கு தான் ஐயா. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளைக்கு மனசு சம்பந்தமான பிரச்சனையும் உள்ளுறுப்புகளில் இருதயம் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனையும் இருக்குது. இது ஆயுளுக்கு எதுவும் பங்கம் ஏற்படுமா, இதிலிருந்து விடுதலையாக முடியுமா அப்படி என்பது உன்னுடைய கேள்வி. சரியாக்கி வெற்றியாக்கி தரேன்.
சரி, வேறு ஒன்றும் இல்லை.
வேற என்ன வேண்டும்?
அவனோட உடம்பு நல்லா அவனை வழி
நான் நல்லாக்கி தரேன். காலையில் என்னை பார்த்துக்கோ,
எங்கள் வீட்டுக்காரர்.
காலையில் என்னை பார்த்து செல்க. ஓகே. அதே தருமபுரி எல்லையில் இருந்து தொழில் நடத்தி நான் நஷ்டப்பட்டுட்டேன்னு கேட்டு வந்த மகன். வாப்பா, என்னப்பா தொழில் நடத்தின? வா. ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டீர், கோபத்தை அடக்காத மன்னன், குறுமொழி கேளாத சீடன், இவைகளெல்லாம் பாழாம். முன்கோபக்காரப்ப நீ கோபத்தால் நிறைய வார்த்தைகளை படபடன்னு பேசி உன் கூட இருக்கிறவங்களும் பகையாகி குடும்பமும் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கும். வார்த்தையை அடக்கமுடன் பேசி பழக வேண்டும். நீ கால் வந்துட்டு வா, உட்காரலாம். ஒன்னே கால் வருஷமாக நீ நடத்திக்கிட்டு இருக்க தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் நடக்கும். நீ நினைக்கிற ஆர்டர்களை உன்னால் வந்து நிர்ணயம் செஞ்சு கொடுக்க முடியாத குழப்பத்தை அடைந்திருப்பாய். கூட இருக்கிறவங்களால் மன வருத்தம் இருக்கும். குடும்பத்துக்குள்ளே இப்போதைக்கு கடன்களும் கஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கும். இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். நீ ஒரு தெய்வத்தை நாடி இந்த உடைகளை அணிந்திருக்கிறாய். இந்த உடைகளை அணிந்திருக்காத ஒரு சைக்காலஜி. அந்த தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் உனக்கு கிடைக்கும். வேற என்ன வேண்டும்?
அதான் தொழில், கட்டட தொழில் பெருசாக பண்ணலான்ட்டு அப்போ வந்து அப்படியே இருக்குது, நடக்காத.
பக்கத்தில் வா.
பெங்களூர்
மந்திர தந்திரத்தால் தடை விழுந்தது, அவைகளை நீக்கி வெற்றியாக்கி தாரேன்.
சரி.
காலையில் என்னைய பார்த்துட்டு போ, ஜெயிச்சுக்கா போ. Yes, okay. Karuppasamy தன் குடும்ப வாழ்க்கையில் மனைவிக்கும் எனக்கும் கருத்துக்கள் அடிக்கடி குழப்பம் கொடுக்கிறது என்று மனவர்த்தப்பட்டு வந்தது யார்? வாராய் நீ வாராய். கால் ஒன்றாப்பா. போகும் இடம் வெகு தூரமில்லை நீ வாராய்.
மந்திரி மாரி படத்தில் திருச்சி லோகநாதன் சார் பாடின பாட்டு. சரியா அண்ணாச்சி? கேட்டிருக்கல அந்த பாட்டு? ஆ, கேட்டிருக்கலா? கொடுத்தாங்களா உங்களுக்கு? நீங்கள் கேட்டீங்களா? கொடுத்தாங்களா? காதில் கொடுத்தாங்க, கையில் கொடுத்துருக்க மாட்டாங்க. இன்னொரு தடவை காதில் வந்துட்டு வா. அரூர் வந்து எந்த பக்கம் இருக்குது? தருமபுரி பக்கமா? அப்படியா? ஆ,
தருமபுரி மாவட்டம்.
என்னப்பா வேணும் உனக்கு?
குடும்பத்தில் குழப்பமா இருக்கு.
நீயும் உன் மனைவியும் அடிக்கடி கடிச்சுக்கிடுறீங்களே, உன் கூட அவள் இருப்பாங்கிற நிம்மதி உனக்கு இருக்கா? சந்தேகம் இருக்கா? யாரோ அவளை சைலண்டாக அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால் நம்ம சொல்லுக்கு மீறிய மனக்குழப்பம் அவள் உள்ளத்தில் இருக்குன்னு உன் உள்ளத்தில் கொஞ்சம் தோண்டி இருக்க, உண்மைதானா? கால் வந்துட்டு வா. வெள்ளை புறாவின் கூட்டினிலே வந்து விழுந்ததம்மா ஒரு கள்ளப்புறா, கள்ளப்புறாவின் செய்கையினால் இங்கே கலங்குதம்மா இந்த நல்ல புறா. புரியும் நினைக்கிறேன். தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத உறவுகளால் உன் குடும்பம் இப்போ அமைதி இழந்து மனவேதனை அடைந்து ஒரு வீட்டுக்குள்ளே நிம்மதியாக தூங்க முடியாத, சாப்பிட முடியாத குறைகளை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். உண்மையா? இந்த நிலைகளை மாற்றி ஒருங்கிணைந்து வாழ வச்சா போதுமா? கால் ஒன்ட்டு வா. கொஞ்சம் என்னை அப்படியே மனசார நினைப்பா. வஞ்சமில்லா மகனே, உழைத்த முதலெல்லாம் போட்டுட்டு நன்றி இல்லாமல் உன்னை வேதனைப்படுத்துகிறாடா. அவன் மனத்தை நான் பக்குவப்படுத்துகிறேன். கண்களை மூடி என்னை நினைத்துக்கொள். இந்தா, உன்னை புரிந்து பிரியாமல் நடந்து கொள்வாள். வேதனை இல்லாத வாழ்வாயப்பா. கருப்பசாமிக்கு சேலம், தருமபுரி அடுத்து கூப்பிடுறேன். அரூர் வந்து விழுந்துக்கலாம். அரூர் தீர்த்தம்.
சேலம் பக்தராக சேலம்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
அலையலையா ஆயிரம் துன்பங்கள் வந்துச்சு. எத்தனையோ பணிகளை பார்த்த பின்பும் பொருளாதாரத்தில் இன்னைய வரை தேறி நிற்க முடியலை. முன் செய்த பாவமா அல்லது நம்முடைய நிலைமையே இதுதானா? இதுக்கு ஒரு முடிவு என்ன? நாம் பெற்ற பிள்ளைகளுக்காவது குடியிருக்கிற மனையும் குபேர வாழ்வும் கிடைக்குமா கிடைக்காதா? என் பிறவில என் பிள்ளைகளையாவது நான் மன மகிழ்ச்சியோடு வாழ வைத்து பார்க்கறதுக்கு இந்த ஐயா கருப்பசாமி எனக்கு நீ கருணை புரியணும்னு கேட்டு வந்திருக்கியான். உண்மைதானப்பா? கால் வந்துட்டு வரலாம். வெற்றி மாலை கொடுன்னு உத்தரவு. வண்ணமான மாலை, வளமான மாலை. எப்படி மாலை? வண்ணமான மாலை, வளமான மாலை. எண்ணம் போல் உயர்வதற்கு நான் எண்ணி கொடுக்கும் மாலை. கருப்பசாமிக்கு
அரோகரா. வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு
இந்தாப்பா, வரக்கூடிய ஜனவரி மாதத்திலிருந்து 6வது மாதத்திலிருந்து நிறைந்த செல்வமும் வருமானமும் பெருகும். அதில் உன் பிள்ளை குட்டிகளோடு உயர்வாக நடப்பார்கள். நிறைந்த குடியிருக்கிற மனையும் நிலமும் பெற்று புண்ணியமாக வாழ்வீர்கள். புகழாக இருக்கும்பா வாழ்க்கை. இந்த மாலையை பேணி காத்துக்காங்க. இது 6 வருஷத்துக்கு பவர் இந்த மாலைக்கு. ஓகே. ஐயன் கருப்பசாமிக்கு, ஐயன் கருப்பசாமிக்கு.
அரோகரா.
சேலம். என் முதலெல்லாம் விரயமாகி என் பிள்ளைகள் வாழ்க்கையில் குழப்பமும் நடக்குன்னு கேட்டு வந்த மகன். என்ன முதல்ல உங்களுக்கு விரயமாயிருக்கு?
சாமி கட்டடம் கட்டினேன், தொழில் ஆரம்பிச்சிருக்கேன், எல்லாமே விரையும்.
பிள்ளைகள்
கட்டடம்னு ஒன்று கட்டினேன் சாமி.
இல்லை, பிள்ளைகள்
பிள்ளைகள் வந்து ஒருத்தர் டாக்டராக இருக்கார், இன்னொருத்தர் என் கூட இருக்கார். தொழில்
கால் வந்துட்டு வரலாம். நன்றும் தீதும் பிறர் தர வாராதப்பனே. ஒத்துக்கிடுறீங்களா? கணியன் பூங்குன்றனார் சொன்ன வாக்கு. கீழே உட்கார முடியுமா?
கொஞ்சம் கஷ்டம்.
உட்காரவும் தூக்கி விழுதுக்குன்னு விட்டு ஆள் இருக்கு, கவலைப்படாதீங்க. நினைக்காங்க, மனதை அடக்கணும். உன்னை நான் கூப்பிட்ட உடனேயே மலையின் உச்சியிலிருந்து முருகப்பெருமான் இறங்கி வாராரு.
கோயிலேருந்து வந்தேன், திருச்செந்தூர் கோயிலேருந்து வரேன் சார்.
கோயில் அந்த முருகப்பெருமான்கிட்ட கேட்டேன், 3.75 ஆண்டுகளாக சில கோடிகளை நஷ்டப்பட்டு வேதனை அடைந்த மகன் நீ, இனிமேல் இந்த கான்ட்ராக்ட் போன்ற தொழில்களை, பில்டிங் சம்பந்தமான தொழில்களை செய்யவா வேண்டாமா?
ஆமாம் சார்.
இழந்த பணத்தை மீளுவதற்கு கருப்பசாமி வழிகாட்டினா போதும், சிவனேனு உட்கார்ந்துக்கலாம்ங்கிற எண்ணத்தோடு என்னை பார்க்க வந்தாய். கால் ஒன்று வரலாம்.
தொட்டு கும்பிடுங்க கீழே தான் கர்நாடகாலேருந்து பயில
ஆனாலும் இந்த தொழில் தொடரும்.
சாமி, நான் அரிசி கடை இருக்கேன். ஹோல்சேல் பூத்தொழில் செஞ்சிட்ருக்கேன். ஹோல்சேல்.
இதோ உன்னுடைய வியாபாரமும் நல்லாகும், கட்டிட தொழிலும் பெருகும்பா. காலையில் என்னைய பார்த்துட்டு போப்பா, எல்லாம் வெற்றியாக நடக்கும். சரி. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? கல்யாணம் சம்பந்தமாக கேள்வி. சேலம் ஏரியா தானே நீங்கள்? திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டதாரு. 1 2. கருப்பசாமி என்ன விஷயம்? அப்படியா? தொழில் நிலம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. வாப்பா, என்ன தொழில்டா தம்பி? கால் வந்துட்டு வா. அடுத்து பிள்ளைகள் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. வாப்பா, என்ன நிலத்தை பற்றி என்னடா பிரச்சனை?
அப்பா நிலம் வாங்கி வேற ஒரு பக்கம் கொடுத்துட்டு இல்லைங்கிறாரு. கொடுக்குறேன்னு தான் சொன்னார், இப்போ இல்லைங்கிறாங்க.
அந்த நிலம் திரும்பாது, அதை கைவிட்டு விடு. உங்கள் அப்பனை அடிக்கக்கூடிய அளவுக்கு உன் உள்ளத்தில் கோபம் வரும், அது பெரிய கொடுமையில் போய் நிற்கும். கோபத்தை அடக்குவாய் மகனே, குணத்தோடு இருப்பாய். தொழிலும் வளமும் நான் தாரேன். 1.25 ஆண்டில் ஒரு வீடு வாங்கி தந்துருந்தேன், வளமாக வாழ்வாய். கால் ஒன்றுவான், கசிந்து பற்றி வாழ்வாயாக. வெற்றி உண்டப்பா. இதோ நான் கொடுத்த பணம் அளவில்லாது பெருகி கொண்டே இருக்கும். சென்று வா, கால் ஒன்றுட்டு வா. பொம்பளை பிள்ளையை பற்றி காட்டு வந்தது யாருப்பா? வாங்க. தம்பிக்கு என்ன?
1.5 வருஷம் சாமி அந்த சேர்ந்துட்டே இருக்கு.
பக்கத்தில் வாங்க. ரே தம்பி, எல்லாம் இருக்கியா? உன் பேர் என்ன?
நவீன்குமார்.
எனக்கு காது கேட்காத, கொஞ்சம் பிளம்ப சொல்ல.
நவீன்குமார். நவீன்குமார். நவீன்குமார்.
அப்படியா? என்ன படிச்சிருக்க?
டிப்ளமோ.
அப்படியா? இப்போ என்ன வேலை பார்க்க?
வீட்டில் தான் இருக்கேன்.
ஏன் வேலைக்கு போகல?
இல்லை, வீட்டில் கொஞ்சம் வீட்டில் வந்தேன், பாட்டி இறந்துட்டாங்க, அப்படியே வீட்டிலே இருந்துட்டேன். அதனால் எங்கேயும் போகல.
தம்பி, இவனுக்கு செய்வன இவன கோளாறு நடக்கலை. கிரகங்களால் என்னுடைய மைண்ட் அப்செட் ஆகியிருக்கிறான். அது சம்பந்தமான பாதிப்பு. அதிலிருந்து இவனை விடுதலையாக்கி வெளி உலகத்தில் பிரகாசமாக வாழ வச்சு தந்தால் போதுமா? காலில் வந்துட்டு வாங்க.
காண கண் கூசும் கருங்குழலாள். இந்த பாட்டெல்லாம் ஏன் பாடுதான்? பியூ சின்னப்பா பாட்டு. பியூ சின்னப்பா கேள்விப்பட்டிருக்கீங்களா? தியாகராஜ பாகவதர், பியூ சின்னப்பா. மனிதன் சில சமயத்தில் யார் மேலேயாவது ஆசை வச்சாலும் இந்த பிரச்சனை நடக்கும். எதையாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து ஏமாந்து போயிட்டாலும் இந்த மைண்ட் அப்செட் நடக்கும். இதிலிருந்து உன் பிள்ளையை நான் காப்பாற்றி தெளிவாக வாழ வச்சு தரேன். நீ கவலையை தூர விடு. வரலாம். இந்தா செம்மையாக இருப்ப. 3 முறை என்னை பார். நாளை காலையிலையும் என்னை பார்த்து போ. நல்லா இருப்பா. இந்த கால் வந்துட்டாப்பா. நான் கூப்பிடாமல் யாரும் கம்பி கூட நுழையக்கூடாது. என்னப்பா வேணும் பொம்பளை பிள்ளைக்கு? வா பக்கத்தில்.
இல்லை, ரெண்டாவது பொண்ணுங்கண்ணா கல்யாணம் ஆகி மாப்பிள்ளை பொண்ணு வந்து மனசு சரியில்லைங்கண்ணா. வீட்டுக்கு உடம்பு சரியில்லாத வீட்டுக்கு வந்துட்டு போட்ட வைப்ரேஷன்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க. கட் ஆகிடுச்சுங்க. அப்போ அடுத்த வாரம்
அதுதான் உருவாக்க முடியும், வேறு வழி இல்லை.
அது உடம்பு சரியில்லாத அந்த இதுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கு.
கண்ணை மூடி உட்கார். கண்ணை மூடி உட்காருப்பா. மாத்திரை சாப்பிட்டும் கூட ஒழுங்காக தூங்க மாட்டுக்காள.
ஆமாம்
இரவில் எந்திரித்து தானாக யார்ட்டையோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி பிரம்மை பண்ணுகிறாள்.
ஆமாம், உண்மை.
ஓயாமல் பாத்ரூம்பை திறந்து திறந்து அழைக்கிறாளே. கால் வந்துட்டு வா. அண்ணன் கேட்க வந்த கேள்வியெல்லாம் மறந்துட்டார். இங்கே நடக்கிற அதிசயத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு மகிழ்ந்து போய் உட்காந்துருக்காரு. உண்மையா இல்லையா? பக்கத்தில் வாங்க.
ஆ
உன் பிள்ளைக்கு செய்வன கோளாறு நடக்கலை தம்பி.
சரி.
இந்த பிறவியில் சில நாட்கள் தன்னை மறந்து இருக்க வேண்டும்ங்கிற சுய நினைவற்ற தன்மை அவளை தொற்றிவிட்டது. அந்த மனதை திருப்பி கொண்டு வந்து அவள் இடத்தில் வைத்து செம்மையாக வாழ வைத்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு
பணம் கொஞ்சம் மாட்டிக்கிச்சு.
இந்த கனியை உன் பிள்ளைய சாப்பிட சொல்லு.
பணம் கொஞ்சம் தனியாக டெபாசிட் போட்டு பணம் மாட்டிக்கிச்சு.
பணத்தை வாங்கி தரேன். அமாவாசை அன்னைக்கு வந்து யாகத்தில் கலந்துக்கா, வெற்றி ஆகும்.
சரி,
சிவராமன் அனுப்புங்க. போங்க.
பொருளாதாரம்.
பணம் தந்தாச்சுல, சந்தோஷமா இருப்போம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. வேலூர் வேலூர் வேலூர்
வேலூர் பக்தராக வேலூர்.
வேலூர் வேலூர். வாடா தம்பி. இவனை ஒன்று இவனுடைய தாய் யாரும் வந்திருக்காங்களா?
யாரும் இல்லை சார், நான் ஒண்டி தான் சார்.
எனக்கு எப்படி சொல்கிறது கருப்பசாமி? இந்தாடா இந்த கனியை இன்று இரவு புழிஞ்சி சாப்பிட்டுக்கா, தேய்ச்சி நம்ம பாத்ரூம் போய் குளிச்சுக்கா. அப்படி உன் மனநிலைகள் மாறும், நீ தெளிவாகிடுவ. இந்தா மகிழ்ச்சியாக இரு.
7 வருஷமா தேய்ச்சி குளிக்கணுமா?
ஆமாம்,
பாதி சாப்பிட்டு பாதி குளிக்கணும்.
குளிச்சிரு குளிச்சிரு. வேலூர் எல்லை கடன்பட்டு வந்த மகன் வாமா. வேலூரில் எந்த இடம்? இது யாரு? அது யாரு? அட்ரா சக்கா அட்ரா சக்கா அட்ரா சக்கா. மெல்ல காலில் வந்துட்டு வாங்க. காசிக்கு போரே ஆள விடு என்னை, இனிமேலாவது வாழ விடு. கங்கைக்கு போகும் பரதேசி, நேற்று வரை நீ சுகவாசி, நேற்று வரை நீ சுகவாசி. காசிக்கு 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 போகும். காசிக்கு போய் கர்மத்தை தீர்க்கணும்னு உன் உள்ளத்தில் தோன்றியது உண்டு. போக பணமும் இல்லை, வழியும் கிடைக்கலையேன்னு உன் வேதனை. யாராவது காசிக்கு போய் தீர்த்தம் தந்தா அதை தெளிச்சாத நம்ம பாவம் தீரட்டுமேன்னு நொந்துக்கிட்டியான்.
அதனால தான் அந்த காசியை பற்றி ஒரு புண்ணியமான ஒரு பாடலை எடுத்து நான் பார்த்தேன். உன் கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். அங்காளம்மன் ஒரு தெய்வம் அங்கே வருது, இருக்காளா?
இருக்கு சாமி.
அருகில் ஒரு மூலையிலே ஒரு விநாயகன் ஒருவன் இருப்பார், இருக்கானா?
இருக்காரு இருக்காரு சாமி.
எட்டி சென்று பார்த்தால் ஓடையை கடந்து ஒரு கொடூர முனியன் ஒருவன் இருப்பான்.
இருக்காரு இருக்காரு.
3 ஆண்டுகளாக உங்களுடைய குடும்பத்துக்குள்ள செய்வினை வினை கோளாறுகள் நடந்து குடும்பத்தில் மனவேதனையும் உறவினர்களுக்கு பிரிவும் பகையும் ஏற்பட்டு போலீஸ் விசாரணை வரை சென்று வேதனையை அடைந்து வந்த மக்கள் தான் நீங்கள். இந்த பிரிவான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கு காரணம் என்ன? இது தீர வேண்டுமே. ஒன்று உடல் சரியாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா வருமானம் சரியாக இருக்கணும். எதுவுமே இல்லாமல் வேதனைப்படுறமே ஐயா, இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம்னு ஏங்குறீங்களா? நீங்கள் ரெண்டும் காலில் வந்துட்டு வாங்க. இவர் இருக்கட்டும். தம்பி உட்கார், கல்யாணம் முடிச்சிட்டியா? ஏன் முடிக்கிற?
நேரம் வரல.
நேரம் வரலன்னு சொல்கிறத விட கல்யாணத்துக்குரிய தரமான ஒரு மகனாக அவன் இருக்கணும்.
ஆ.
அதில் கொஞ்சம் குறை. அதனால் எங்கிருந்து பெண்ணு கிடைக்கும், எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்கள் மனசுக்குள்ள. அவனை திடகார்த்தமாக ஆக்கி ஒரு உழைப்பையும் கொடுத்து ஒரு துணையை உருவாக்கி மனமகிழ்ச்சியோடு வாழ வச்சா போதுமா?
போதும்.
வேற என்னப்பா வேணும்?
எங்கள் வீட்டில் என் மகன், என் தம்பி, என் மகன்.